வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கருணைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக கருணைக்கிழங்கு வந்து நீங்கள் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி அதை வேக வச்சு அதுக்கப்புறமா தான் அதை நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இது அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. கருணைக்கிழங்கு கட் பண்ணும்போது கை வந்து அரிக்காமல் இருக்கணும்னா லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். நீங்கள் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கை அரிக்காமல் இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ். ஸோ நல்லா இப்போ தோல் சீவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக சாப்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் பொடி பொடி உருளைக்கிழங்கா செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சைஸு ஒன்று பெருசு இல்லாமல் ஒன்று சின்னதாக இல்லாமல் எல்லாமே ஈவனாக இருக்க மாதிரி இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதை நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இது கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம் நீங்கள், அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் அதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கிழங்கு, அதை இந்த பேனில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோடு இந்த கருணைக்கிழங்கு சேர்க்கும் போது நல்லா மேலெல்லாம் தெறிக்கும். ஸோ கவனமாக சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் கருணைக்கிழங்கு சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அதில் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் இது, நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய்த்தூள். இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க ஒரு 2 நிமிஷம். நல்லா எல்லாத்துலேயும் இந்த வந்து மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு அப்புறமா நான் கறிக்கும் இல்லையா அந்த கிழங்கு, அதுக்காக நம்ம கொஞ்சமாக அதில் புளி சேர்க்க போகிறோம். புளி தண்ணி, புளி கொஞ்சமாக ஒரு கொட்டை அளவுக்கு ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய்த்தூள், உப்பு, புளி தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா இது குக் ஆகட்டும். அப்பப்போ மூடி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட கிளறி விட ஒரு கொஞ்ச நேரத்தில் அது இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஃப்ரை ஆகும். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எப்போவுமே செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் நீங்கள் இந்த மாதிரி அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி கருணைக்கிழங்கு பொரியல் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.